இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். இன்று பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பங்குனி முப்பத்தி ஒன்னு ஏப்ரல் சனிக்கிழமை, பஞ்சமி, மிருகசீரிசம் நட்சத்திரம், சித்தயோகம். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை, மாலை நாலு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பனிரெண்டு முப்பதிலிருந்து ஒன்னு முப்பது வரை, மாலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை. ராவு காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை, மாலை மூணு மணியிலிருந்து நாலு முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்னு முப்பதிலிருந்து மூணு மணி வரை, மாலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் செலவு, ரிஷபம் சுபம், மிதுனம் நட்பு, கடகம் புகழ், சிம்மம் அமைதி, கன்னி பிரிவு, துலாம் நன்மை, விருச்சிகம் வாழ்வு, தனுசு அன்பு, மகரம் உயர்வு, கும்பம் கவலை, மீனம் தடை. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள்.